Hi மக்களே, welcome to Priyaa Talkzzz. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் பற்றி தாங்க பேச போகிறோம். பல பேரண்ட்ஸ்க்கு இருக்கிற ஒரு பரவலான கவலை இதுதான். என் குழந்தை சாப்பாடு சரியாக சாப்பிட மாட்டேங்குது, எடை கூடவே மாட்டேங்குது, என்னதான் காலை உணவு கொடுத்தா குண்டாகும் அப்படின்ற கவலை நிறைய பேருக்கு இருக்குங்க. அதனால இன்னைக்கு நம்ம வீடியோவில் குழந்தைகளோட எடை குறைய காரணம் என்ன, எடையை அதிகரிக்க வேண்டிய காலை உணவுகள் என்ன, எப்படி நம்ம அதை கொடுக்கணும், எவ்வளோ அளவு கொடுக்கணும், எந்த காம்பினேஷன் கொடுத்தா உடனே நிறைய சேரும், எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் அம்மா அப்பாவுக்கு புரிகிற அளவுக்கு பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான ஹெல்த் கண்டென்ட் உங்களுக்கு ரெகுலராக தேவைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோ உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தை குண்டா அல்லாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? ப்ராப்பர் நியூட்ரியன்ஸ் கிடைக்காதது. பல குழந்தைங்க சாப்பாடு விட்டு ஓடி போகிறாங்க. கார்போஹைட்ரேட், நல்ல கொழுப்பு, புரதம் இதெல்லாமே சரியாக கிடைக்காததால வெயிட் கூடாதுங்க. அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறாங்க. அப்படியே தொலைபேசியில் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது டைஜஷனை ஸ்லோ ஆக்கும். சரியான தூக்கம் இல்லாதது. நைட்டு பத்து மணிக்கெல்லாம் படுத்தாதான் நம்மளோட ஹார்மோன் சரியாக வேலை செய்யும். அப்போதான் க்ரோத்தும் நல்லா இருக்கும். அதுக்கு மேலே போய் சரியாக தூங்கலைனாலும் இந்த மாதிரி குழந்தைங்களோட வெயிட் கெயின் ஆகுறதுல ப்ராப்ளம் வருங்க. அடிக்கடி கோல்டு இன்ஃபெக்ஷன் வர்றது, இம்யூனிட்டி வீக்காக இருக்கும், பாடியோட நியூட்ரியன்ஸ் யூஸ் செய்யாமல் இருக்கிறது, தண்ணீர் இன்டேக் குறைவாக இருக்குங்க. குழந்தை தண்ணீர் குடிக்கலன்னா நல்ல டைஜஷன் நடக்காது. இந்த ரீசன்னால கூட அவங்களோட உடம்பு தேராம இருக்குங்க. குழந்தைய குண்டாக செய்யற சூப்பர் காலை உணவுகள் என்னென்னு இன்னைக்கு நான் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட், பாலும் நாட்டு சர்க்கரையும் குழந்தைக்கு energy, fat, calcium, healthy carbs எல்லாமே கொடுக்குது. பால் மட்டும் குடிக்காத குழந்தைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஒரு டேபிள் ஸ்பூன் பாதாம் பவுடர் இது சேர்த்து கொடுங்க. ஆசையாக குடிக்க வருவாங்க. நீங்கள் என்ன அவாய்ட் பண்ணணும்னா ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த பாலை ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. பனானா கூட கொஞ்சமாக பீனட் பட்டர், இதை நம்ம சாண்ட்விச் மாதிரி கொடுக்கலாம். சத்தான ஃபேட் இதில் இருக்குது, நல்ல காப்ஸும் இருக்குது. குழந்தை உடனே நலம் பெறும். மார்னிங் ஃபுல் எனர்ஜியாக கொடுக்குது. எப்படி செய்யணும் தெரியுமா? ஹோல் வீட் பிரெட்டை எடுத்துக்கோங்க. பீனட் பட்டரை அதில் ஃபுல்லாக அப்ளை செஞ்சுட்டு பனானாவை ஸ்லைஸாக அதில் வெட்டி வைங்க. கொஞ்சமாக தேன் சேர்த்தா கூட குழந்தைக்கு ரொம்பவே பிடிக்கும். கோகனட் மில்க் பாரிஜ், இது குழந்தைகளை குண்டாக்கும் ஒரு டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. இம்யூனிட்டியை கூடுது. இது எப்படி செய்யலாம்? தினை, சாமை, ரைஸ் ஃபிளேக்ஸ், இது கூட கொஞ்சமாக தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக நெய், இதை போட்டு செஞ்சோம் அப்படின்னா வெயிட் கெயினுக்கு சூப்பர் ஃபுட் ரெடி ஆயிரும். ராகி மால்ட் வித் பாதாம், ராகி, பால், கொஞ்சமாக நெய், பாதாம் இதெல்லாமே சேர்த்து நம்ம சாப்பிட்றதால அதில் இருக்கிற புரோட்டீன், கால்சியம், அயன் இதன் காரணமாக நம்மளோட குழந்தையோட வெயிட் கெயின் ஆகும், பிரெயினும் டெவலப் ஆகும். ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு டெய்லி காலையில் இதை நம்ம கொடுக்கலாம். ஸ்வீட் பொட்டேட்டோ மேஷ் வெயிட் கெயினுக்கு நேச்சுரல் மெடிசன்னா இதுதாங்க. இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்? பாயில் பண்ணி ஸ்வீட் பொட்டேட்டோ கொடுக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்தும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கார்டமன், அதாவது ஏலக்காய் பவுடர், ஜாகரி போட்டும் கொடுக்கலாம். நேரம் குறைவாக இருந்தால் இது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். கர்ட் ரைஸ் வித் பனானா ரொம்பவே ஈஸி அண்ட் சேஃபுங்க. இது கிட்ஸ் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். மார்னிங் டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. இது டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும். ப்ரோபயோட்டிக் பாடியை கூல் பண்ணுது. வெயிட் கெயினுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். சின்ன குழந்தைக்கு மசால் பண்ணி கொடுக்கலாம். ஆம்லேட் வித் கீ குழந்தைகள் குண்டாவதுக்கு புரோட்டீன், ஃபேட் ரொம்பவே மஸ்ட்டுங்க. ஹெல்த்தி காம்பினேஷன்னா அது இதுதான். ஆம்லேட்ல ஒரு ஸ்பூன் நெய் போட்டோம் அப்படின்னா அது நம்ம குழந்தைய ரொம்பவே ஈஸியாக குண்டாக்குங்க. ஃபுட் அலர்ஜி இல்லாத குழந்தைக்கு டெய்லி இதை கொடுக்கறது ரொம்பவே சேஃப்னு சொல்லலாம். நட் ஷேக் கொடுக்கலாங்க. அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடலான்னா ஆல்மண்ட், கேஷ்யூ, பிஸ்தா, டேட்ஸ், மில்க், ஹனி இது எல்லாமே சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா எனர்ஜி எக்ஸ்ப்ளோஷன் குழந்தைங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். காலை குடிச்சிட்டா ஸ்கூல் ஃபுல்லாக ஆக்டிவாக இருப்பாங்க. நெய் தோசை, ரைஸ் ஃப்ளார் கொஞ்சமாக உளுந்து இதை வச்சு நம்ம நார்மலாக செய்கிற தோசை தாங்க. ஆனால் இது கூட கொஞ்சமாக நெய் சேர்க்கறதால குழந்தைங்களோட வெயிட்டு ரொம்பவே ஈஸியாக நேச்சுரலாக நம்மளால் இம்ப்ரூவ் பண்ண முடியும். வெஜிடபிள் தால் கிச்சடி, குழந்தை சாப்பிட மாட்டேங்கிறதா? இதுதான் சொல்யூஷன். கொஞ்சமாக சாதம், மூங் தால், கேரட், பொட்டேட்டோ இதெல்லாமே சேர்த்து இது கூட மேலே லைட்டாக நெய் போட்டு கொடுத்தீங்கன்னா சாஃப்டாக மேஷ் பண்ணி கொடுக்கலாம். இப்படி கொடுத்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். எந்த குழந்தையுமே அவாய்ட் பண்ணாது. ப்ராப்பராக சாப்பிட்டு சீக்கிரமாக வெயிட் கெயின் ஆவாங்க. காலை உணவில் கொடுக்க வேண்டிய சூப்பர் காம்பினேஷன்னா கொஞ்சமாக வாழைப்பழம், பால், டேட்ஸ் இது மூணுத்தையும் சேர்த்து கொடுத்தோன்னா இன்ஸ்டண்ட்டாக வெயிட் கெயின் ஆகும், ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகும். தோசை, நெய், ஜாகரி இதை கொடுத்தாலும் இது ஒரு ஹெல்த்தி காப்ஸை கொடுக்கும், குட் ஃபேட்டையும் கொடுக்கும். இட்லி, எள்ளெண்ணெய், முட்டை இது பேலன்ஸ்டு ப்ரோட்டீன் பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லலாம். Ragi porridge, banana perfect weight gain காம்போன்னு சொல்லலாம். அவாய்ட் செய்ய வேண்டிய காலை உணவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா white bread, packet cornflakes, ice cold milk, chocolate, too much sugar, deep fried foods இது எல்லாத்தையும் டெய்லி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். குழந்தைங்க வெயிட் கெயின் டிப்ஸ் என்னென்னு கேட்டுக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றுல ஒரு சோக்குட ஆல்மண்ட் கொடுக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் சூரிய வெயில்ல இருக்கலாங்க. காலையில தண்ணீரை சிப்பு சிப்பா அடிக்கணும். மொபைல் யூஸ் பண்றதை குறைக்கணுங்க. நைட்டு தூக்குற டைம் பத்து மணிக்கு உள்ள இருக்கணும். வீக்லி த்ரீ டைம்ஸ் எக் எடுத்துக்கணும். Weekly twice banana milk shake குடிக்கிறது ரொம்பவே நல்லது. குழந்தை குண்டாகிறது ஒரு நாளில் நடக்கிற விஷயம் இல்லை, அது ஒரு slow process and healthy process. நீங்கள் இன்னைக்கு நான் சொன்ன இந்த காலை உணவுகளை முப்பது நாளைக்கு ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக குழந்தை எடை கூடும், இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆகும், ஸ்கூல் பர்ஃபார்மன்ஸும் கூடும். நீங்கள் உங்கள் குழந்தைக்கு இன்னைக்கு நான் சொன்ன விஷயத்தில் எதை ட்ரை பண்ண போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.